இந்த பொருள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது ஃப்ரெஞ்ச் கர்வ்னு நம்ம சொல்லுவோம், ஆம்கோல் கர்வ் ஸ்கேல்னு நம்ம சொல்லுவோம். இதில் இன்ச்சஸ்லேயும் நமக்கு வந்து மார்க்கிங்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இன்ச் டைப்பில் தான் மெஷர் பண்ணணும்னு கிடையாது, இதுலேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு நம்ம எப்படி நெக் ஷேப் போடுறது அப்படிங்கிறதுக்கு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நெக் டெப்த் அண்ட் நெக்கோட வித்து வந்து நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு you neck வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் மார்க் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக இந்த லைனும் இந்த லைனும் மீட் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு லைன் இதுவும் இதுவும் மட்டுமே கனெக்ட் ஆகிற மாதிரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு you neck வரும். ஸோ ஃபுல்லாக கர்வ் பண்ணக்கூடாது. இதே இது உங்களுக்கு பார்ட் நெக்கோ இல்லை நல்லா ரவுண்ட் நெக்கோ வேணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த லைன்லேருந்து வெளியில் வர மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல டீப்பான ரவுண்ட் நெக் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த கர்வ்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான கர்வ் லைன்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் நமக்கு ஆம்கோல் ரவுண்டும் இங்கேருந்து 1.5 இன்ச் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த இடமும் இந்த எல்லா பாயிண்ட்டும் மீட் ஆகிற இடத்துல தான் நம்ம ஆம்கோல் கர்வ் லைன் வந்து மீட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் லைனும் வெர்டிக்கல் லைனும் மீட் பண்ணுற இடத்துல தான் நம்ம வந்து போடுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆம்கோல் கர்வ் யூஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு ஆம்கோலில் எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு அவுட்ஃபிட் வந்து கிடைக்கும். Thank you.